Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு ரெண்டுமே கைக்கறவையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ அந்த மாட்டை தொடர்பு கொள்ளுங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான புது வாயில் நல்ல ஒரு காரி சட்டியில் அருமையான மாடுங்க. மடியாம் நல்ல ஓர்ஸோட நல்ல ரோஸ் காம்பில் யார் வேணாலும் கறந்தக்கூடிய கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 37 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த 37 ரூபா விலையும் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்த்தி 10லேருந்து 12 லிட்டர் கறக்குங்க. அதாவது வேலைக்கு 5-6 லிட்டர் கறக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல ஒரு கலரில் செனையிலையும் நல்ல ஒரு பணமாகக்கூடிய பின்விலைக்கு ஆகக்கூடிய ஒரு தெளிவான மாடுகள்ங்க. ரெண்டு மாடுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதுலேயும் நல்ல வால் தொகையில் நல்ல மடியாம்போர்ஸில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான மாடு, தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. கறவைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. யார் வேணாலும் கறந்துக்கலாம். கறவைக்கு நீங்கள் கால் உதைக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதுக்கு நம்ம ஃபுல் கேரண்டிங்க. பிடிக்கிறதும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நம்ம தண்ணி தீவனமெல்லாம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க ரெண்டு மாடுமே. ரெண்டாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா இந்த மாடும் பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 லிட்டர் கறக்கூடிய ஒரு தெளிவான பெருங்கூட்டான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையும் நம்ம அதே ஒரு 37 ரூபாய் மட்டும்தான் சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 37 ரூபாயிலையும் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மடியாம்போர்ஸு இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். காம்பெல்லாம் நல்லா அருமையான காம்பில் நல்ல மாடுங்க. நல்ல அது கலரும் நல்ல ஒரு அருமையான கலரில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடும் நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எந்த ஒரு தப்பும் இல்லாத மாடும். கறவைக்கோ மற்றபடி சுழி சுத்தமோ ரெண்டு மாடும் எந்த ஒரு தப்பும் இல்லாத நல்லா மேய்ச்சாலும் பின்விலை ஆகக்கூடிய தெளிவான இரண்டு மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாடும் பிடிச்சிருக்குங்கிற நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சொல்லியிருக்கிற விற்பனை விலைங்கிறது கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மாடு ரெண்டு விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. நன்றிங்க.